அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். சொல்லின் வலிமை பற்றி இன்றைய பதிவு. ஒரு சொல் உயர்வை தருகிறது, ஒரு சொல் அறிவை தருகிறது, ஒரு சொல் அன்பை தருகிறது, ஒரு சொல் ஞானத்தை தருகிறது, ஒரு சொல் கோபத்தை தருகிறது, ஒரு சொல் மகிழ்ச்சியை தருகிறது, ஒரு சொல் வேதனையை தருகிறது, ஒரு சொல் மாற்றத்தை தருகிறது, ஒரு சொல் வெற்றியை தருகிறது, ஒரு சொல் தோல்வியை தருகிறது, ஒரு சொல் பொருளை தருகிறது, ஒரு சொல் ஏமாற்றத்தை தருகிறது, ஒரு சொல் முன்னேற்றத்தை தருகிறது, ஒரு சொல் வேலை தருகிறது, ஒரு சொல் இழப்பை தருகிறது, ஒரு சொல் நேர்மையை தருகிறது, ஒரு சொல் உண்மையை தருகிறது, ஒரு சொல் உணர்ச்சியை தருகிறது, ஒரு சொல் உறவை தருகிறது, ஒரு சொல் உரிமையை தருகிறது, ஒரு சொல் உறக்கத்தை தருகிறது, ஒரு சொல் கலக்கத்தை தருகிறது, ஒரு சொல் அச்சத்தை தருகிறது, ஒரு சொல் விவேகத்தை தருகிறது, ஒரு சொல் நல்வழியை தருகிறது, ஒரு சொல் கடமை உணர்வை தருகிறது, ஒரு சொல் கட்டுப்பாட்டை தருகிறது, ஒரு சொல் கண்ணியத்தை தருகிறது, ஒரு சொல் கனிவை தருகிறது, ஒரு சொல் ஆறுதலை தருகிறது, ஒரு சொல் மயக்கத்தை தருகிறது, ஒரு சொல் தெளிவை தருகிறது, ஒரு சொல் வேகத்தை தருகிறது, ஒரு சொல் நிதானத்தை தருகிறது. ஒவ்வொரு சொல்லுக்கும் வலிமை உண்டு. எந்த சொல்லை எதை தரும் என்று அறிந்து அந்த சொல்லை சொல்லி வாழ்க்கை வாழ வேண்டும். வாழ்க்கையில் சொல் என்பது மிகவும் முக்கியமானது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.